रुक जा, मैं उठाऊं तुमको उठा तू ले गया था।
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, டஃபன் கிளாஸ் வந்து நம்ம மேலே ஸ்கைவியூக்கு வந்து பிளான் பண்ணி போடுறோம்.
हाँ
அது வந்து மேலே வந்துகிட்ருக்கு.
ऐसा मत उठा, ऐसा मत उठा, ऐसा मत उठा।
கொஞ்சம் கேர்ஃபுல் கேர்ஃபுல்,
क्यों
भाई इधर टच हो जाएगा, बड़ा गिलास है
क्यों हो जाएगा? उठा तो नीचे आगे पाओ, ऐसा होगा तो
वो ना होएगा। ऐसे ले जा रहे, पहले ले जा,
கொஞ்சம் பார்த்து எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதனால்
ऐसे रेड़ लग जा कंधे की यार।
ऐसे ले, वो बहुत ऊंचाई ना होएगा।
छोड़ो भाई,
तूने तो आन पकड़ भाई,
इधर को आओ यार,
जा उधर जा।
छोड़ दो।
हाँ उधर पकड़, उठा उठा बेटा, आप जा, यहीं मत खड़ा रहा कर।
खेलते ना है तो जब ये
और बहुत सही है।
இங்கே வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வர இடம் வந்து ரொம்ப நீட்டாக வந்து பார்த்துக்கோங்க. முதல்ல அவங்கள வந்து எந்த சைஸு கட் பண்ணால் அந்த சைஸு ஃபிட் ஆகுங்கிறத முதலே அவங்கள வந்து நீட்டாக பார்க்கணும். டோட்டலாக 5 கிளாஸ் பீஸ் வருது. இதில் சென்டர் பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு, அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க
उठा के ले
हाँ है
ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. அவங்க இங்கே வைக்கிறாங்க. வச்சுட்டு நீட்டாக க்ளீன்
बस
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்க போகிறாங்க.
लेके कर
இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 14 by 7 feet வருங்க இந்த ஸ்கை வியூக்கு. அதுக்கு வந்து ஒரு 5 பீஸ் வந்து இங்கே பிளான் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. சென்டர் பீஸு கொஞ்சம் பெருசாக வருது. அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 4 வண்டியில் ஒருத்தர் இருக்கார், 5 பேர் வந்து தேவைப்படுது. அது போக சிலிக்கான் பேஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் டபுள்
ऊपर कर
டேப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் அவங்க வந்து பார்க்குறாங்க.
उठा दिया, फिर मैं दूंगा।
इधर की साइड मिला ले करो पहले ऐसे।
நல்லா செமையான வெயிட்டு வருங்க. இது வந்து 10 mm glass, toughen glass, Saint Gobain brand. Saint Gobain இல்லாமல் வேறு ஏதாவது வாங்கியிருந்தோன்னா அது கொஞ்சம்
जितना होगा कर दो, हो जाएगा। ना होगा पहले को
हाथ हर बार हाथ
तुम हाथ दिखा ले करो।
वैक्यूम लाया ना, वैक्यूम से डालते बराबर।
கொஞ்சம் ரேட்டு கம்மி. ஸோ இது வந்து செயின்ட் கோபைன் 10 mm. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா கிளாஸ் மட்டும் 175 சொல்கிறாங்க ஃபேக்ட்ரியில் ரேட்டு. அது போக அவங்க டெஸ்பேச் பண்ணி இவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. இவங்க ஃபிட்டிங் சார்ஜஸ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எப்படியும் 70 to 90 rupees வந்து ஒசூர் சைடு வந்து வாங்குறாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய முக்கியமான வேலை.
कितने
இன்னும் ஒரு 2 கிளாஸ் வந்து இதே மாதிரி போட வேண்டியிருக்கு. ஸோ ஓகே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது வந்து கார்னர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெளியவும் நீட்டி விடலாம். அவங்க வந்து மழை தண்ணிலாம் வெளியே வந்து விழுந்துடும் சார், வெளியே நீட்டி விடலாம் சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இல்லை ஒரு சிலர் உள்ளே போட்டுக்கலாம் சார்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓனரோட சாய்ஸ் தான். வெளியே நீட்டி விட்டால் அதுக்கேற்ற மாதிரி அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. வெளியே நீட்டி விட்டுருந்தா பார்த்துக்கோங்க, மெயினாக இது வந்து டஃப் அண்ட் கிளாஸ் வந்து எல்லாம் மேலேயே கூட நிற்கலாம், நல்லா ஸ்ட்ரென்த்து வரும். ஆனால் எட்ஜில் லேசாக கொஞ்சம் அடிபட்டுச்சுன்னா ஃபுல்லாக சுக்குநூறாக உடஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம மொட்டை மாடி வந்து கொஞ்சம் மேலே எல்லாம் சின்ன குழந்தைங்க இந்த மாதிரிலாம் வந்து விளாடுவாங்க செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இது மாதிரி உள்ளேயே வச்சுட்டு சைடில் வந்து சிலிக்கான் போட்டுக்கிறது தான் வந்து நல்லது, சேஃப்டியும் கூட. அதனால் இந்த செவருக்கு உள்ளேயே வந்து அது அடங்கிடும், சேஃப்டியும் கூட இருக்கும். ஸோ இதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். இது அவங்க மெஷர் பண்ணும்போது கேட்பாங்க எப்படி சார் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அது வந்து நீங்கள் வந்து கிளியராக அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன்னா அவங்க வந்து பார்த்துப்பாங்க.
कर दे कपड़े साफ।
सबका साफ कर जल्दी।
கீழே வர சைடு வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கிறாங்க.
काम कर बेटा।
க்ளீன் பண்ணிவிட்டு அது வந்து தலைகீழ வைக்கிறாங்க.
जो
அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு வந்து இவங்க வெளியிலேருந்து க்ளீன் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இதில் விஷயம்.
उधर लेना है ऊपर।
உங்கள் கடையிலே வந்து எது ஃப்ரண்ட்டு எது பேக்குங்கிறது அங்கேயே ஒட்டி கொண்டு வராங்க. அந்த ஸ்டிக்கர் ஒன்று அதில் ஒட்டியிருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்து அங்கேயே வந்து அவங்க கட் பண்ணி தான் கொண்டு வராங்க. இங்கே வந்து லேசாக க்ளீன் பண்ணுறாங்க. அதுதான் அவங்க இங்கே வந்து பண்ணக்கூடிய விஷயம்.
ऐसे ले।
ஸோ அந்த கிளாஸு வச்சுட்டு ஒரு கிளாஸ்க்கும் இன்னொரு கிளாஸுக்கும் ஒரு கேப்பு வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. எப்படியும் அது ஒரு 4 to 5 mm வரும் போல் தெரியுது. இந்த இங்கே கை காமிக்கிற இடம். இதில் வந்து அவங்க ஃபுல்லாக வந்து சிலிக்கான் பேஸ்ட்டு வந்து போட்டுருவாங்க. கீழே ரப்பர் வந்து ஒரு சிலர் வைக்கணும்னு சொல்லுவாங்க, வைக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரப்பர் வைக்கிறனால லாங் டேர்மில் வந்து அது சூடு பட்டு ஒரு மாதிரி பிசு பிசு பிசுப்புன்னு ஆகிடுங்க, கையிலலாம் ஒட்டுற மாதிரி. ஸோ அதனால் ரப்பர் வைக்கிறது வந்து நல்லது இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஓகே, 5 பீஸில் 4 பீஸ் வந்து செட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு பீஸு வந்து வைக்கணும். இன்னொரு விஷயம், இதில் அவங்க கொண்டு வரும்போது இந்த எட்ஜஸ்லாம் பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி இல்லாமல் அங்கேயே வந்து இதை வந்து பாலிஷ் பண்ணிடணும். ஸோ அந்த பாலிஷ் பண்ணி அவங்க வந்து கொண்டு வரணும். அதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. அதை அவங்க பாலிஷ் பண்ணி கொண்டு வராங்க, இல்லைன்னா கட் ஆகும். இந்த எட்ஜை இது டஃப் அண்ட் கிளாஸ் பொறுத்தளவுக்கு இந்த இங்கே காமிக்கிறேன் இல்லையா, இங்கே காமிக்கக்கூடிய இந்த எட்ஜு தான் வந்து வெளியே இருக்கக்கூடாது. எந்த டஃப் அண்ட் கிளாஸையும் எட்ஜில் தான் வந்து அடி வாங்கினா உடனே எல்லா கிளாஸும் வந்து அப்படியே கிராக் ஆகிடும். ஸோ அதனால் அந்த எட்ஜு டேமேஜ் ஆகாத மாதிரி உள்ளே வந்து வச்சு பண்ணிக்கிறது தான் சேஃப்டி. அது சப்போஸ் இங்கே வெளியே இந்த இடத்துக்கு நீட்டிகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல நீட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா மழை தண்ணி அப்படியே வெளியே வந்து விழும் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை ஆனால் ஒத்துக்காதீங்க, அது வெளியே நீட்டிகிட்டு இருக்குது, அந்தளவுக்கு சேஃப்டி இல்லை. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறது தான். பட் இதில் வந்து இந்த கேப்பில் இந்த கேப் ஃபுல்லாக வந்து சிலிக்கான் வந்து நீட்டாக வந்து போட சொல்லிடணும். போட சொன்னால் தான் அது வந்து அவங்க ஃபுல்லாக வந்து மழை தண்ணி உள்ளே வராமல் கவர் ஆகும். ஸோ ஃபைனல் கிளாஸு வந்துகிட்ருக்கு.
हाँ होना तरीका भाई खड़ा रहेगा एक जगह पे ही।
मैं तो यहाँ दर्द हो गया क्लास में।
बेकार है तू सही नहीं आज ही भाई ऐसे देखा नहीं। गति छुड़ा दे इनकी सब गति छुड़ा दे।
அவங்க அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க.
இதான் ஃபைனல் கிளாஸு. இது வந்து ஃபைனல் கிளாஸ் வந்து அதில் ஃபிட் பண்ணுறாங்க.
ये धागा वो उठाओ भाई।
इनसे नहीं रखे जाता गिलास में।
मिला जी, मिला के रखे करो गिलास, खुद ही खिंच जाए।
ये वाला गिलास थोड़ा इधर करना पड़ेगा अब।
क्या वो तो गया भाई। रुक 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 जा, अभी मत रखिए ना मेरी। तोड़ दूँ? सही है। हाँ लाओ भैया साफ करने बोर्ड उठाना जहाँ पे रिकॉर्डिंग ना चले। मास्किंग टेप
ये थोड़ा इधर करना, ये नीचे करना, नीचे
ஓகே, இப்போ எல்லாம் வந்து போட்டுட்டாங்க. கிளாஸை வந்து போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க சிலிக்கான் டேப் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
देखो ना जाएगा सिलिकॉन में। देखो
तो उठा तो उठाएगा भी
आओ आप चल भाई, वो गिट्टी छुड़वा।
तो लेता है जल्दी ये
कौन कौन कह रहा हो?
जल्दी लेता है, जल्दी
இது கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக போயிட்டுருக்க வியூவர்ஸ், உங்கள் கமெண்ட்ஸ் எதுனாலும் போடுங்க, தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணுறேன். இது ஒசூர் சரௌண்டிங்கில் இவர் வந்து ப்ரூவன் சொல்லிவிட்டு அவர் இந்த ஏரியாவில் பண்ணுறாரு. அவர் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதில் வீடியோவில் வந்து போட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன்.
गिट्टी छुड़वाओ पर लगा रहो तुम ही आज। बस गिट्टी गिट्टी छुड़ाते गिलास आपके हाथ में आती है।
यार।
बिरयानी पड़ेगी भैया एक रोटी।
क्या नहीं भले चीज हो गया वैसे
ஸோ சிலிக்கான் டேப் வந்து சிலிக்கான் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணுறாரு. இதுதான் அந்த சிலிக்கான் கன்று. அது வந்து தண்ணி உள்ளே போகாத மாதிரி ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து போட்டுட்டு போகிறாங்க. அது ஃபைனலாக வந்து ஒரு ரப்பர் மாதிரி குஷன் எஃபெக்டாக க்ரியேட் ஆகி அதிலே வந்து சீல் ஆகிடும்.
देखो हुआ यार आधा पढ़ ले। कटर किस पे है? हाँ
ஸோ எட்ஜஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரி சிலிக்கான் வந்து போட்டு விடுவாங்க.
सिलिकॉन का मुँह भी काट दी। देख सिलिकॉन का ये सब मुँह काट दे इसका।
पकड़िए ये पकड़िए। ओए
गाड़ी में भी है सिलिकॉन है हैगी।
ना है बीचम बीच का दिया है स्पेशल करके बिल्कुल दे। वहाँ यहाँ को आ टैप लगवा। एक टाइम में ये देखो एक लगा मिला अभी तक दे देंगे। पकड़ साड़ू ये लगवा था वो एक बार नहीं है
अरे हाँ बाबा लगा रही है।
लगा दिया मैंने। लाओ हाथ से करते हुए ले आओ तुम उधर से। ऐसे ऐसे यहाँ से टैप पड़ा हुआ है। बीच में टैप टूट गया होगा नहीं।
இந்த பேஸ்ட்டு இருக்கிறது பார்த்தோன்னா ஒரு மெழுகு மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் வந்து க்ரியேட் ஆகுது. அப்புறம் அதுவே வந்து நல்லா பிடிச்சிக்குது, பிடிச்சிக்குங்கிற மாதிரி தெரியுது.
उठा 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 साड़ू उठा लगाऊंगा जाके। हो गया ये सिलसिले में हम मस्त हो गया।
कपड़ा कहाँ गया वो? यो की आवाज आ रही।
सही।
रेलगाड़ी में आया।
यार ही है। कर्नाटक के एक्सप्रेस ही नागपुर को होते हुए जाती है, नागपुर को ना जाती है।
नागपुर को जाता ही है।
हैं?
संपर्क क्रांति।
ये वाली तो नागपुर को। जब मैं नागपुर से आया ना तो
सिलिकॉन का मुंह काट दो।
मेरे कटर दिया। तो पकड़े करो थोड़ी पीछे से थोड़ा और। क्या भाई।
आओ बाद में मारते हैं, पीछे मारते हैं तो आगे।
அந்த காலியானது இங்கேயே போட்டுருங்க. கடைசியில் எடுத்துறோம். காலியானது இங்கேயே போட்டுருங்க.
செட்டாக எவ்வளோ நேரம் ஆகும்?
सर एक हाफ एन आवर लगेगा।
ஓகே, அது அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே எல்லாம் செட் ஆகிடுங்கிறாங்க.
क्या हुआ?
ஓகே வேஸ், ஸோ இதான் இப்படி தான் வந்து பண்ணுறாங்க. இது அப்படியே லென்த்தியான வீடியோவாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே நான் கட் பண்ணிக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.